இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகுதுங்கிறது சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய கர்மபலன் இந்த ஆண்டு இருக்கக்கூடிய ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் அமைப்புகள் மூலமாகவும் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது சிம்ம ராசிக்கு என்னென்ன மாற கிரகங்கள் அமைப்புகள் உண்டு கோச்சாரத்தில் எப்படி மாறுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பொது பலனாக இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு முழுவதும் பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்குதுங்கிறது நாம் இப்போது சயின்டிஃபிக் வேதிக்காஸ்ட்ராஜ் முறையில் பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திலேருந்தே நடந்து கொண்டிருக்கிறது அதில் வந்து இருபத்தி ஆறு ஸ்டார்ட் ஆகும்பொழுதே பார்த்தீங்கன்னா அஷ்டம தான் ஸ்டார்ட் ஆகிறாங்க குரு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல மே மாதம் முழுவதும் இருக்கிறார் ஸோ ஐந்து வரும் ஐந்து மாதம் மே மாதம் வரை வந்து குரு பதினொன்றில் இருப்பது ஓரளவுக்கு பாதுகாப்பான ஒரு அமைப்பு அஸ்தமசனியை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறக்கும் ஒரு சப்போர்ட்டான ஒரு அமைப்பாக இருக்கிறது ராசிக்குள்ள கேது ஏழாம் இடத்துல ராகு ஸோ எந்த இடத்துல போனாலும் பிரச்சனை தான் ஏன்னா ஒரு பக்கம் அஸ்தமசனி நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பக்கம் ராகு கேதுகள் ராசியை சூழ்ந்து இருக்கிறார்கள் ஸோ அப்படிங்கிறப்போ நண்பர்கள் நட்பு வட்டாரங்கள் குடும்பம் கணவனாக இருந்தால் மனைவி மனைவனா மனைவியாக இருந்தால் கணவன் இது மாதிரி எல்லா விஷயங்களும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பாவே போகக்கூடிய அமைப்புகள் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா போகணும் இதில் குருவின் பார்வை வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும் சோ முதல் ஐந்து மாதங்கள் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லை அசிமசனியை வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரியும் ஓரளவுக்கு தன்மைப்படுத்துகிற அளவுக்கும் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் இருக்கு இதில் பாருங்கள் கொஞ்சம் லாபங்கள் எடுத்து கொஞ்சம் க கடனை அடைக்கக்கூடிய தொழிலதிபர்கள் கொஞ்சம் கடனை குறைச்சிக்கணும் கொடுக்கல் வாங்கலில் வந்து சில இக்கட்டான ஒரு விஷயத்தை வந்து முடிச்சுக்கணும் சரி பண்ணிக்கணும் இந்த ஐந்து மாதங்கள் ஏன்னா மாணவர்களாக இருந்தாலும் சரி இளைய வயதினராக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி மிடில் ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி ஒரு மாதிரியான ஒரு டிரான்சிஷ்னரி பீரியடாக தான் வந்து இந்த சிம்மராசி கஸ்டமர்ஸ் சனி கொடுத்து இருக்கிறது இந்த நேரத்தில் அதிக ரிஸ்க் எடுக்கிறது நம்ம சரி அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுத்து வாழ்கிறதெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய அந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பார்த்து தன்மைப்படுத்துகிறார் திருட்பலம் கொடுக்குறார் சுபத்துவப்படுத்துறப்போ கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல இருந்து பணங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணம் பொருள் வந்து நமக்கு உதவி செய்து நமக்கு சில பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு அது சுப விரயமாக இருக்கலாம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெரிய லாபத்து மூலமாக இருக்கலாம் அதே சமயத்தில் நமக்கு வரவேண்டிய பணமாக இருக்கலாம் நமக்கு நம்ம வந்து இதுவரை நம்ம கடந்த மூணு நாலு வருஷமாக நம்ம செய்த ஒரு உழைப்புக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கலாம் இதெல்லாம் ஓரளவுக்கு உச்ச குருவாக பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து நமக்கு சில நிவர்த்தனை சில பிரச்சனைகள் சில கடன் பிரச்சனை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஃபினான்ஷியல் விஷயங்கள் அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கொஞ்சம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பிரேக் த்ரூ கொஞ்சம் இடம் மாற்றங்கள் மூலமாக ஒரு நல்ல பெனிஃபிட் இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பட் என்னதான் இருந்தாலும் ராசிக்குள்ளேயே கிட்டத்தட்ட டிசம்பர் முதல் மாதம் வரைக்கும் ராகு கேதுகள் இருக்கும் பொழுது இந்த பழகிறது அன்றாடம் நீங்கள் வாழ்க்கையில் மீட் பண்ணுற கொலீக்ஸ் கஸ்டமர்ஸ் நண்பர்கள் அசோசியேட்ஸ் பங்குதாரர்கள் குடும்பத்தினர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு வந்து சாதகமாக உங்களுக்கு ரொம்ப பிடித்த மாதிரி ஒரு அமைப்புகள் கிடைக்கும் ஒரு பிஹேவியர் வரும் ஒரு உறவு இருக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது இந்த நேரத்தில் வந்து தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் நம்ம ஏமாறுறது ஆண்களாக இருந்தால் ரொம்ப க கவனமாக பெண்களோட ஏதோ ஒரு புதுசாக தெரியாதவங்களோட நீங்கள் ஒன்று கொஞ்சம் க்ளோஸாக பழகுறீங்கன்னா நம்ம யாரோட நீங்கள் பழகுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு பண்ணணும் அதே மாதிரி பெண்களாக இருந்தால் நம்ம தேவையில்லாமல் ஒருத்தரை நம்பி ஏமாந்துடக்கூடாது ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு ரிஸ்கான ஒரு அமைப்புகள் உள்ள ஒரு அமைப்பு தான் சிம்மராசிக்காரர்களுக்கு போய் கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஸோ மேலோட்டமாக அன்றாட வேலைகளை செய்து கொண்டு புதுசாக ஒரு உறவுகளோ புதுசாக ஒரு முயற்சியோ புதுசாக ஒரு திட்டத்தையோ தீட்டி செஞ்சோம்னா அது வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுற மாதிரி இருந்தாலும் பெரிய பெரிய அமைப்பு மாதிரி ஒரு ஆசை காட்டினாலும் அசிமசனி முடிஞ்சதுக்கப்புறம் இருபத்தி ஏழில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏண்டா செஞ்சோன்னே தெரில நம்ம அதை அவாய்ட் பண்ணியிருக்கணும் அந்த டைமில் சும்மா இருந்திருந்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி சில ரெட்ரோஸ்பெக்டில் வந்து உங்களுக்கு ஐடியா கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஏன்னா நம்ம வந்து அசம சனின்னா என்னன்னா கர்ம பலன் வந்து நம்மளுடைய தீய கர்மபலனை கழித்து கொண்டு என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ராகு கேது குரு சனியெல்லாம் ஓரளவுக்கு சுமாரான அமைப்பு இருக்கிறதுனால மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபதாபங்கள் வர்றது டென்ஷன் ஆகிறது எக்ஸாமில் வந்து கொஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுடைய பொட்டன்ஷியலுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு அமைப்பு நண்பர்களிடையே வந்து கோபதாபங்கள் வருவது ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது திடீர்னு அடிபடுதல் முதல் இருக்கிற மாதிரி ஒரு கான்சென்ட்ரேஷன் இல்லாமல் பதட்டப்படுறதல் அதே மாதிரி இளைய வயதினர் பார்த்திங்கன்னா அந்த காதல் விஷயத்தில் போய் மாட்டி அந்த மன அழுத்தத்தில் இருக்கிறது பிரேக்கப் ஆகிறது இழக்கக்கூடாதே இழக்கிறது அதே மாதிரி நடுத்தர வயதினர் பார்த்திங்கன்னா அந்த அவங்களுடைய மிட் லைஃப்பில் வந்து சில விஷயங்கள் சாதகமாக இல்லை வேலை தொழிலில் வந்து திடீர் செட்பேக் வரக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி அமைப்புகளாக இருக்கு அதே மாதிரி முதியோர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு உட உடல்நிலை கோளாறு ஆகிறது திடீர்னு ஸ்லிப் கால் அடிபடுறது இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத அமைப்பில் வந்து நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து இந்த இந்த காலகட்டத்தை நீங்கள் கடக்கணுங்கிறதான் நான் கேட்டுக்கொள்கிறேன் ஸோ அதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து ஓரளவுக்கு அன்றாட வாழ்க்கையை சர்வை பண்ணுறக்கு என்னென்ன விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியுமோ அது மாதிரி விஷயங்கள் மட்டும் பண்ணி செய்து கொண்டு புதுசாக எதையுமே பெருசாக யோசிக்கிறதுக்கு அடுத்த வருஷத்தை இன்றைக்கு ஒத்து வைக்கிறது நல்லது ஏன்னா இந்த காலகட்டம் வந்து முப்பது வருஷத்துக்கு ஒரு தர வரக்கூடிய ஒரு காலகட்டம் நம்பி பேராசைப்படும் பொழுதும் பெரிய ஒரு விஷயம் நினச்சி போய் ஒருத்தரோட பழகிறதும் திடீர்னு நமக்கு வந்து அது தேவையற்ற ஒரு விஷயமாக பிற்காலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு மனசை வருடுற மாதிரியும் கை சுடுற மாதிரியும் தேவையற்ற ஒரு கசப்பை கொடுக்கற மாதிரியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்து வைத்து வரக்கூடிய ஜென்ம ஜாதகம் எது மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குதுங்கிறத வைத்து அந்த தசாபுக்திகள் உங்களுடைய ஜாதகத்துல வரக்கூடிய தசாபுக்திகள் சிறப்பா ஒரு ராஜோக திசையா இருக்கும் பொழுது நான் சொன்ன தீய பலன்கள் குறைவாகவும் ஓரளவுக்கு சுமாரான திசை தான் போயிட்டு இருக்குங்கிறப்ப நான் சொன்னேன் இந்த மாதிரி சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இப்போ நம்ம பேசுகிறது வந்து ஒரு பொதுவான பலன் இப்போ ஜென்மஜாதகத்தில் வச்சு பார்க்கும் பொழுது துல்லியமான பலன் லாங் டர்ம் எப்படி ஷார்ட் டேர்ம் எப்படி எது மாதிரி விஷயத்தில் உங்கள் வாழ்க்கை பாதை திருமணமாக இருக்குது எதாவது பிராப்தங்கள் காத்து கொண்டு இருக்கிறது எந்தெந்த பிராப்தங்கள் நமக்கு இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு வாழ்க்கை சூழ்நிலையை அமைத்துக்கொண்டு திட்டங்களை தீட்டி தேவையற்ற விஷயத்தை கழித்து தேவையான ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து மனசில் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் அதை செய்தீர்களானால் ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் சிரமப்படாமல் எளிதில் நம்மளுடைய கர்மா என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த ஒரு பொட்டன்ஷியலுக்கு அதுக்கு தகுந்த ஒரு தகுதிக்கு வேணுங்கிற ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து பொருள் விரயம் சமய விரயத்தை இழந்து மன கஷ்டப்பட்டு மன உளைச்சலாகி தேவையற்ற விஷயங்களை தேவைநாற்ற நபர்களோடு செய்து வீண் மன உளைச்சல் அடையாமல் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்